என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ என்ன நம்ம நான் நினைச்சு பயந்தே போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ ஏன் நினப்பு வந்துருச்சோ ஏக்கத்தில சாஞ்சிட்டியோ என்னான்னு சொல்லம்மா. கடைசியா பிறந்தவன்னு குட்டின்னு கூப்பிட்டியே, குட்டி பைய வந்திருக்கேன் பேசாம கிடக்குறியே. என்ன நீ ஆளாக்க எத்தனையோ கஷ்டப்பட்ட, பட்டகணம் தீர்ந்ததுன்னா இப்படியே படுத்திருக்க. என்ன பெத்த அம்மாவே ஏன் ஆசை அம்மாவே, சின்னம்மாவே வந்து இருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா. சின்னம்மாவே வந்து இருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்லம்மாவே வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. செல்லம்மாவே வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா.